ஹலோ, யாருப்பா இருக்கீங்க? சொல்லுங்கப்பா, சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. ம். ஆ, அத சொல்லு. ம்.
இருக்காரான்னு கேட்போம்.
கேளு.
ஹாய், ஹலோ, welcome. யார் இருக்கிறது? சதீஷா கேட்டு போனது. 13 பேர் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? என்ன தெரிகிறது? தெரிஞ்சா சதீஷ்க்கு ஒரு லைக் போடுங்க. ஹாய் சொல்லுங்க, ஹலோ சொல்லுங்க, welcome சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பச்சை மண் இல்ல, ஏன் இப்படி பண்றீங்க? என்னம்மா இருந்தவங்க ஓட்டாங்க என்ன பார்த்துட்டு?
இல்லையே, வருவாங்க. இருக்கீங்களா எல்லாரும்? இருந்தீங்கன்னா ஒரு லைக்கை போடுங்க சாமி. சண்டைக்கு வர்றவங்க வாங்க. லைக்கை போட்டீங்கன்னா ஒரு சுகமா இருக்கும். நானும் பேசுவேன். சுகமா ரெண்டு வார்த்தை பேசுவேன். ஓகே, கதை சொல்லணுமா? ஓகே, கதை சொல்றேன். கேட்கறதுக்கு நீங்க ரெடியா? சொல்றதுக்கு நான் ரெடி. ஆ ஆ, தாத்தா கதையா? அது நீ தான் கரெக்டா சொல்லுவ, நான் எப்படி சொல்லுவேன்? வேணாம் வேணாம், அது நீயே ஸ்டார்ட் பண்ண. சொதப்பல் இல்லாம சொல்லணும் கரெக்டா. நான் சொதப்பிடுவேன். பேய் கதை வேணுமா? சொதப்புற கதை வேணுமா? இல்ல லவ் ஸ்டோரி வேணுமா? இல்ல ஃபீல் குட் மூவி வேணுமா? எது வேணுமோ கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு கமெண்டும் எங்களுக்கு ஆதரவா இருக்கும். கல்வெட்டுல நாங்க பதுக்கி வச்சுப்போம். நம்பினாதான் சோறு, இல்லைன்னா இல்லை. வேணுன்றவங்க கல்வெட்டுல பதிக்கணும்னா கமெண்ட போடுங்க, தெறிக்க விடுவோம். ஓகே, அநியாயமா என் மீசையெல்லாம் வெட்டிட்டு. மீசை இல்லை, தாடியும் இல்லை. தாடி இப்படிதான் இருக்கு, மீசை இல்லை. சரி, அது போகட்டும். சீக்கிரம் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு மணி நேரம் இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் இருப்பேன் சொல்லிட்டேன்.
அதிகமாக பேசாமல் வேடிக்கை பார்க்குற பெண்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. ஏன்னா நீங்கள் லைக் போடாமல் தான் பார்ப்பீங்க. தெரியும் எனக்கு, தெரியும் தெரியும். இதில் நம்பர் 1 உமா ஆண்டி வேற. உமா ஆண்டி இருக்கீங்களா லைவ்ல? ஹலோ. ஆ சொப்பன சுந்தரி உமா ஆண்டிங்களா இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா சொல்லுங்க. ஏன் சைலண்டா வேடிக்கை பார்க்குறீங்க? ஜீ திரையில என்ன படம் ஓடுது அதையாச்சும் சொல்லுங்கப்பா. ஜீ திரையில என்ன படம் ஓடுது அதையாச்சும் சொல்லுங்க சொல்லுங்க. இன்னைக்கு சண்டே, என்ன படம் ஓடும் அதையாச்சும் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. உங்ககிட்ட சொல்லுங்க சொல்லுங்கன்னு என் மண்டையே பிச்சுக்கு போகுது. ஏன்னா நீங்க யாரும் பேச போறதில்ல, நீங்க மௌனம் விரதம்னு நினைக்கிறேன் சண்டே அதுமா. சரி, கறி சாப்பாடுலாம் சாப்பிடாதீங்க. முட்டை சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க. முட்டை பிடிக்காதவங்க, கறி சாப்பிடாதவங்களாம் கறி சாப்பிடுங்கன்ற. ஆமா, அப்பதான் எனர்ஜி வரும் உடம்புல. வெஜிடேரியன் எல்லாம் கறி சாப்பிடுங்க, நான் வெஜிடேரியன் எல்லாம் கறி சாப்பிடாதீங்க. இவ்வளோ நாள் சாப்பிட்டது வரைக்கும் இருக்கும், அது ஜீரணமாகும். ஓகே.